வணக்கம், Seshadri, PoSH trainer, PoSH external member. இந்த PoSH பற்றின ஒரு அவேர்னஸ் சீரியஸ் ஒன்று பண்ணலான்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் முதல்ல applicability அப்படின்ற அந்த அவேர்னஸ் கொஞ்சம் இது பண்ணிட்டு, ஸ்பெசிஃபிக் கேஸ் ஸ்டடீஸ் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடியோவாக சின்ன சின்ன வீடியோ, பெரிய வீடியோ இல்லை சின்ன வீடியோ. அது மட்டும் இல்லை, உங்களோட சந்தேகங்கள், உங்களுக்கு நடந்த உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஏதாவது கே கேஸ் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற அதுக்குண்டான சொல்யூஷன்ஸ் அதுவும் தெரிவிக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து தெரிவிச்சிங்கன்னா அதை ஒன்று ஒன்றா நம்ம வீடியோவாக பார்க்கலாம். பர்டிகுலர்லி இந்த சீரியஸ் ஃபுல்லாக பாஷை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். முதல் வீடியோவான இதில் applicability ஒரு எடுத்து ஆலோசிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் applicability யாருக்கு அப்ளிகபிள் அப்படிங்கிறத பார்க்கலான்னு. எங்கள் ஆஃபீஸில் ஒரு ஃபீமேல் எம்ப்ளாயி கூட இல்லை, ஆன் ரோல்லையும் இல்லை, ஆஃப் ரோலில் அவுட் சோர்ஸ்டு எம்ப்ளாயும் இல்லை அப்படின்னா அப்படிப்பட்ட நிறுவனங்களுக்கு இது அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு பார்த்தா தோணும், என்ன இது பாஷ்னாவே வந்து ஃபீமேல் எம்ப்ளாயிக்கு உண்டானது, அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. எங்கள் கம்பெனியில் தான் வந்து யாருமே இல்லையே, அப்போ எதுக்கு நான் அப்ளிகபிள் பண்ணோம், எதுக்காக நான் அதுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ் என்ன, ஒரு பாஷ்னா பாலிசி இருக்கணும், ic இருக்கணும், இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் எங்கள் கம்பெனியில் தான் ஃபீமேல் எம்ப்ளாயே இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். அப்படின்லாம் இல்லை. இந்த எம்ப்ளாயி இந்த PoSH ஆக்ட் மட்டும் கிளியராக என்ன ஸ்பெசிஃபை பண்ணுறதுன்னா, இது applicable to all organisation India, எல்லா ஆர்கனைசேஷனுக்கும் இது அப்ளிகபிள் ஆகும். பத்து பேர் அல்லது பத்து பேருக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா ஆர்கனைசேஷனும், எந்த இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், என்ன மாதிரியான எம்ப்ளாய்மெண்ட் டைப்பாக இருக்கலாம், எல்லாருக்குமே இது அப்ளிகபிள் ஆகும். அப்போ எங்க கம்பெனியில ஃபீமேல் எம்ப்ளாயியே இல்லை அப்படின்னாலும் இது PoSH ஆக்ட் அப்ளிகபிள் ஆகும். இதுல சொல்லப்பட்ட ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதுல எம்ப்ளாயின்ற டெஃபினேஷன் ரொம்ப ரொம்ப வைட்டல் ரோல் பிளே பண்றது. என்ன எம்ப்ளாயின்றவங்க உள்ள ஒர்க் பண்ற ஆன் ரோல் எம்ப்ளாயி மட்டும் இல்லை, ஆஃப் ரோல்ல ஒர்க் பண்ணக்கூடிய அவுட் சோர்ஸ்டு எம்ப்ளாயி மட்டும் இல்லை, வெளியிலிருந்து வரக்கூடிய விசிட்டரும் இந்த ஆக்ட் பிரகாரம் எம்ப்ளாயி. அதனால அவங்களுக்கு ஏதாவது செக்ஷுவல் harrassment நடக்கலாம், வரக்கூடியவங்க ஃபீமேல் ஆயிருந்து அவங்களுக்கு ஏதாவது நடக்கலாம் இல்லையா? அதனால தான் இந்த ஆக்ட் வந்து it is applicable to all. உங்க கம்பெனியில ஃபீமேல் எம்ப்ளாயியே இல்லைன்னா கூட அப்ளிகபிள் ஆகும். அப்போ ஃபீமேல் எம்ப்ளாயி இல்லைனாலும் இதை பத்தின அவேர்னஸ் கொடுக்கணும், பாலிசி இருக்கணும், மெம்பர் ic இருக்கணும், அது இல்லாம எப்படி வந்து ரிப்போர்ட்டிங் பண்ணணும் இருக்கும். இதுக்குண்டான கொஞ்சம் கொஞ்சமா டீட்டெயில் எல்லாத்தையுமே பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது அப்ளிகபிளா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா ஆர்கனைசேஷனும் பத்து பேர் உங்க கம்பெனில இருந்தா கண்டிப்பா it is applicable, PoSH act is applicable. அது எஸ்டாப்ளிஷ்மெண்டா இருக்கலாம், இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், எந்த விதமான இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் அப்ளிகபிள் அப்படிங்கிறது. மேலும் உங்களோட வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல ரிப்ளை. Thank you.